உலகமே இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகமே ஒரு போதை உலகம் இது. இந்த வாகனங்கள், வாகன போதை, இதெல்லாம் வாகன போதை, அப்புறம் குற்றங்கள், இப்படி அதிகார போதை, உணவு போதை, உணவுகள்ல அது ஒரு போதை, நம்மை அடிமைப்படுத்துகிற அத்தனையுமே போதை தான். அப்படி இருக்கும்போது இந்த உலகமே நம்மை அடிமைப்படுத்தக்கூடிய இயந்திர அறிவியல் உலகம் என்பது இவ்வளோ ஆபத்துகள் இருந்தாலும் நாம் இந்த உலகில் ரொம்ப பற்றுதலோடு இருக்கோம் அப்படின்னா அந்த உலகம் நம்மளை அடிமைப்படுத்துது. அதனால தான் இவ்வளோ அழிவுகள், எவ்வளோ கோடிக்கணக்கான பேர்கள் செத்து போயிருக்காங்க. அதாவது இந்த உலக இயந்திர அறிவியல் உலகத்தை காரணமாக கொண்டு இதை உருவாக்குவதற்காகவும் இதில் நடக்கிற நிகழ்வுகள், போர்கள், வன்முறைகள், குற்றங்கள், நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல கோடி பேர் செத்தா கூட இந்த உலகத்தின் மேலே நமக்கு அவ்வளோ பற்றுதல். காரணம், இது நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. நாம் வந்து இதுக்கு அது நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த உலகம் அத்தனை எல்லா விஷயமுமே போதை. தொழில் போதை, வாகன போதை, இருப்பிட போதை. இன்றைக்கி காங்கிரீட் கட்டிடம், அப்புறம் ஏசி, மின்சாரம் எல்லாம் வந்து இருப்பிட போதை, இது வசிப்பிட போதை. வா வாழ்க்கை முறையே ஒரு போதை வாழ்க்கை முறை இது. அப்படி தான் நீங்கள் இந்த விஷயத்தை அடிமை அடிமைப்படுத்துவது எல்லாமே போதை. இந்த பண விஷயம் எல்லாம் போதை, அதில் ஒரு போதை, பண வதி. இந்த போதையெல்லாம் இல்லைன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதே ரொம்ப கஷ்டம். அந்த போதை இல்லைன்னா உங்களுக்கு வாகனத்தின் மீது போதை இல்லை, இருப்பிடத்தின் மீது எனக்கு போதை இல்லை அப்படின்னு, உணவு மீது எனக்கு உங்களுக்கு போதை இல்லை அப்படின்னா அப்போ உங்களுக்கு இந்த உலகத்தில் வாழ்கிறதே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த போதையோடு போகும்போது உங்களுக்கு வந்து அதான் மூட நம்பிக்கைகள்லாம், அதான் மூட நம்பிக்கை வந்துச்சு. மூட நம்பிக்கைகள் இந்த போதையால் தான் உருவாச்சுது. உண்மையான அறிவு வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த மாதிரி போதை எல்லாம் வந்து விஞ்ஞான போதை, வெளிநா வேற்று கிரகத்துக்கெல்லாம் போகிறாங்களோ அது வேறு ஒன்றும் இல்லை, விஞ்ஞான போதை, விண்வெளி போதை, விண்வெளி போதை அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி வெறி பிடிச்சி போச்சு மனுஷங்களுக்கு, வெறி பிடிச்சி போச்சு. வெறி பிடித்தவர்களுக்கிடையேயான ஒரு வாழ்க்கை முறை, வெறி பிடித்த ஒரு வாழ்க்கை முறையில் எப்படி அமைதியை நிலைநாட்டுவது, அதுதான் வந்து ஒரு போலீஸோட வேலைலாம் என்னென்னா, வெறி பிடிச்சி போச்சு மனுஷங்க, அவங்க வாழ்க்கை முறை, அதில் எப்படி அமைதியை நிலைநாட்டுவது அப்படிங்கிறது. ஆனால் இது இப்படி தான் போகும், இதை வந்து நம்ம திருத்த முடியாது. மனுஷங்க இப்படி தான் வருவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டாங்கன்னா இப்படி இப்போ இப்படி ஒரு நிகழ்வு நடக்காமல் முடியாது. ஆனால் இதுக்கான காரணங்களை தெரிஞ்சுக்கணும். ஓஹோ, நம்ம புரிஞ்சுக்கணும். ஓஹோ, இது வரைக்கும் நம்ம கடந்து வந்த பாதை எப்படிப்பட்டது, இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற உலகம் எப்படிப்பட்டது, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு அக்கறை இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களை வந்து திருத்திக்கலாம். இந்த தவறுகள் இந்த உலகத்திலிருந்து, இந்த போதை உலகத்திலிருந்து உங்களை காத்துக்கொள்ளலாம். அதுக்கு அடிப்படையானது தான் உணவில் கட்டுப்பாடு. மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது. சமைத்த தரமான உணவுகள் ஐம்பது சதவீதம், பச்சை பச்சை காய்கறிகள், பழங்கள், பச்சையான உணவுகள் ஐம்பது சதவீதம். இதன் மூலம் வந்து இந்த போதை உலகத்திலிருந்து நீங்கள் வந்து போதை உலகுக்கு பலியாவதை நீங்கள் நீங்களே உங்களை பாதுகாத்து கொள்ளலாம்.